கும்முன்னு போறேன். ஏய் மச்சான், உன் ஆளு.
வந்துட்டா கேர் விட்டா லா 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 லா.
பங்காளி அஜய் எப்படி
குருவி முத்தம் கொடுத்து தேனிட கண்டேனே, செவ்வாழை கடலினிலே கலந்திட கண்டேனே, படகினிலே வந்து மோதிட கண்டேன்,
மணியா ஆ
மூங்கிலினிலே காற்று வந்து
வாயா.
கண்டு
விரல விட்டு ஆட்டுறடா புறம்போக்கு.
நல்லா இருக்கு தொப்புல. கடலுக்கு கப்பல் அழகு, ஊருக்கு தொப்பல் அழகு.
தொப்புல எல்லாம் விரல விடக்கூடாது.
வேற என்ன? சரி அதை விடுமா. என்ன ஜாலியாக இருக்கிற நீ பாட்டுக்குன்னு.
ஆ ஆமா.
அரண்மனையில் என்ன நடக்குது ஏது நடக்குது தெரியுமா உனக்கு?
ஏய் அரண்மனையில கல்யாணம் நடந்துச்சு, நல்ல சாப்பாடு.
அங்கே திஞ்சி நடக்கிறா. கல்யாணம் நடந்துச்சு, நல்லா தூங்கினேன்.
ஆ ஆ என்ன?
இங்கே என்ன நடந்துச்சு தெரியுமா? பாவம் அந்த கல்யாணம் ஆச்சுல, அந்த பொண்ணு முதல்ல போச்சு, நோய் பூச்சி போச்சு அதுக்கு.
ஐயோ ஏம்மா நான் வெளியே போறேன்.
ஆமாம், என்ன ஆச்சுன்னு தெரியல. வெளியே போறியா? இந்த பக்கமா போய் ஏறிக்க ஏறிக்க.
ஏ அந்த வெளியே போறது புறம்போக்கு. நான் இந்த அரண்மனை விட்டு நான் போயிடுறேன். நானு
அட நீ வேற, இப்போதான் உனக்கு பெரிய வேலையை கொடுத்துக்கிறாங்க, நீ அரண்மனை வெளியே வேற பண்ற.
அந்த பொண்ணு அந்த மாதிரி இருந்தா நான் எப்படி இங்க உள்ள இருக்க முடியும்?
அந்த பொண்ணு இங்க இல்ல. கதை மூச்சா கேள்வி அரைக்குறையா கேட்டு பேசாது எப்பவுமே.
சரி வேண்டாம் அவரு.
தேவடியா. அந்த பொண்ணு நோய் பூச்சி போச்சா, மன்னர் மகாராணி இளவரசர் 3 பேர் அடிச்சு அந்த பொண்ணை தேத்திட்டாங்க.
ஆ ஐயோ போட்டோம் போ.
அந்த பொண்ணு ஆளே கிடையாது போ. அதனால போய் அந்த மந்திரவாதிகிட்ட போய் சொன்னேன் நான்.
ஆ
சொன்ன உடனே அந்த ஆள் இன்னொரு வேலை பார்க்க சொல்லிட்டான்.
உடனே வா.
ஆமாம், இப்போ இளவரசரை பாவம் ஆயுதம் கிடப்பார், ஒண்டியா இருப்பார்.
என்ன வேலை?
இதான் நல்ல சமயம்.
ஆமா.
இளவரசர் எப்படின்னா வசியம் பண்ண சொல்லு.
ஏ ஒரு மேரிடா இருக்காரு.
அந்த மேரேஜெல்லாம் விட்டு எல்லாம் ஓடி போச்சா? மேரேஜ் இருந்தால் இருண்ணா உனக்குன்னா தேவையா இருக்கா?
ஏ என்னடா
விடுமா, யார் வந்தா உனக்குன்னா ஒன்றும் பட்டா போடல, ரிஜிஸ்டர் பண்ணல, உனக்குன்னா கிடையாது கவலை.
நான் லவ் பண்ணி
இவர் அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த இளவரசர் நீ சொல்ற பேச்சை கேட்கணுமா, அது போல எதனா பண்ணுன்ட்டாரு. ஜவுரி முடி சூப்பராக இருக்குமா, அருமையாக தொங்கிது.
கேட்கறது பண்ண ஜவுரு முடியாது முடியும்.
ஒரு தாட்டி இங்கே தொங்கிச்சு
ஆ ஏன் கேட்கற? என்ன அப்படி கேட்கறப்பா? அவன் தான் வந்தான் முன்னாடி எடுத்து விடுறதுக்கு வாங்கி தரணும். நான் தான் கிரீம்லாம் வாங்கி வச்சுக்கிறேன் தொடப்ப கட்டை.
கொஞ்சம் தேவையாடா நீயே கட்டு வாங்கிக்கிறப்ப.
டேய் இப்போ நான் அந்த ஆளை என் வலையில சிக்க வைக்கணும்.
ஆமா, உன் வலையில விரால் பிடிப்பியா?
ஆமா.
இல்லைம்மா, வலையில விராலுக்கெல்லாம் மாட்டுமா
ஏ வலைன்னா என்வசப்படுத்தணும்.
அப்படின்னு சொல்லு. நான் வலையை போடுறேன், கிளைய போடுறேன்.
அதுக்கு நான் சொல்றது நீ செய்யணும்.
என்ன
என்னடா
செய்யலாம்?
என்ன
இல்லை, நீ என்ன சொன்னா நான் செய்வேம்மா.
என்ன அப்படின்னு நான் விடி ஓடியாடுறிய?
ஓ சொல்லுமா, அவளோடு காத்துக்கணுமா?
என்னாச்சு? ஒன்னும் அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லை. என்னன்னா அந்த ஆளுக்கு எப்படின்னா மதுபானத்தை கொடுத்துடலாம்.
மது சரக்கு தாராளமாக இருக்குது.
ஆமா அது கொடுத்துட்டா
விலாக்கில் 200 ரூபா ஆகும்.
அது வேணாம்டா, வேற ஒண்ணு வாங்கிட்டு வந்துரு.
அது வேணாவா? வேற ஒன்றா பொட்டலங்குது, ரெடி பண்ணிக்கிறேன்.
ஆ அதே வாங்கிட்டு வந்துரு.
வீட்டு உள்ளே நாள் ஆவா, வெளியில தெரிஞ்சு போகுது.
வீட்டு உள்ளே வா. யாரும் உனக்கு தூக்க முடியாது.
வீட்டுள்ள என்ன தெரியும்?
எப்படின்னா அதை ரெடி பண்ணிடு.
ஆ என்ன
நான் ஒண்ணு வச்சிருக்கிறேன், அஞ்சனமை. அதை எடுத்துட்டு வந்து தடை விட்டுரு.
நல்லா தாங்குதா?
என்னது?
அஞ்சரை மையம்
ஏய், இது நார்மல் நார்மல் my.
Normal
ஏய்,
ஒய்யா பாசம்
அதெல்லாம் எங்க பக்கத்துல ரெடி ஆகும்டா.
உங்க படத்துல.
ஏன் மூளைக்காட்டுலாம் அதெல்லாம் ஃபேமஸ்.
ஆ ஓ தடி விட்டுருவீங்க. அட வாய்க்கல அவ்வளோதானா?
ஏன் கேக்குற? நீ ஜமுனாமுத்தூர் வந்து பாரு.
அட வாய தடி விட்டு புள்ளிங்க ஒளிங்க அடிப்புங்க.
ஆமா,
இல்லை தடி விட்டு வந்து புளிமா இருக்கும், ஏறி உளிங்க அடிப்பு
வேணாண்டாவ.
தேவையா? சரி விடு, நம்ம வேலையை பார்க்கலாம்.
ஆ கரெக்டா கரை கீழே.
நான் என்ன சொல்றேன், அந்த ஆளுக்கு அந்த மை நான் என் பேக்ல வச்சுங்கிறேன்.
அப்பா
நீ போய் பேக்னா தானே உனக்கு பேக்கு.
ஆமா இதாம்மா பேக்கா.
அந்த பேக் இல்ல, என் கூட ஒண்ணு இருக்குல்ல பை,
அப்ப பேக்னா எது?
ஏய் மச்சான் கீழே பார்த்துண்டா.
ஆமா அது பை, அது பை, இது பேக்கு.
அதுல இங்கிலீஷ்ல பையன்றதுக்கு பேக்.
நான் இங்கிலீஷ் படிக்கல, எனக்கு தமிழ்ல தான் சொல்லணும்.
ஓஹோ, அதனால நீ என்ன பண்ற, அங்க இருக்கிற மைய எடுத்துட்டு வந்துரு, தடை விட்டுடலாம்.
ஆ சரி சரி. அப்பா ஒன்று பண்ணலாம், நீ சரக்கு கொடுத்துக்கினே இரு, நான் தடி விட்டுக்கினே இருக்கிறேன்.
ஆ, கொஞ்சமா தடவு.
நான் அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேம்மா.
ஆ ஆமாவா, அக்கா வந்திருக்கண்டா.
ஆ அளவோடு தடவுவேன். தப்பாக்கு தப்பாக்கு.
என்னுடைய வாழ்க்கை இப்பொழுது திசை மாறிவிட்டது. திருமணம் முடிந்து இல்லறம் என்று சொல்லக்கூடிய வாழ்வில் நான் கால் எடுத்து வைத்து சந்தோஷமா இருக்க வேண்டும் என்று மனக்கோட்டை எல்லாம் கட்டி வைத்திருந்தேன். என்னுடைய ஆசை எடுத்து மண்மேடாக போய்விட்டது. இறைவா, மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்தவர் என்பார்களே, நான் கொடுத்து வைக்காத பாவியாகிவிட்டேனே, நான் கொடுத்து வைக்காத பாவியாகிவிட்டேனே ஆண்டவா. பல்லாக்கு வாங்க போனேன், ஊர்வலம் போனேன், நான் பாதியிலே
அவன் அதெல்லாம் ஆட மாட்டான்.
நான் பாதியிலே திரும்பி வந்தேனே தனிமரமாக, நான் தனிமரமாக.
என்னடா
நான் தனிமரமாக.
சரக்கு வரல கேச்சு நீ வந்து பார்க்குறான் பாரு மாமா.
பெண்ணுக்கு கூட பல்லாக்கு வாங்க போனேன் ஊர்வல போக நான் பாதியிலே திரும்பி வந்தேனே தனி மரமாக.
மனமேடை போட சொன்னேன் மங்களமில்லை, மணமகளை காண வந்தேன்
மனமேடை போட சொன்னேன் மங்களமில்லை, மணமகளை காண வந்தேன் குங்குமமில்லை.
மனமேடை போட சொன்னேன் மங்களமில்லை,
குங்குமமில்லை.
மணி
பல்லாக்கு வாங்க போனேன் ஊர்வல போக நான் பாதியிலே திரும்பி வந்தேனே தனிமரமாக.
கண்ணாலே பெண்ணை என்று கண்டது பாவம், கண்டவுடன் காதல்
கண்ணாலே பெண்ணை என்று கண்டது பாவம், கண்டவுடன் காதல் நெஞ்சில் கொண்டது பாவம்.
கண்ணாலே பெண்ணை என்று கண்டது பாவம், கண்டவுடன் காதல் கொண்டது பாவம், கொண்டவுடன் வந்தது பாவம், தீராத பூமியில் மட்டும் வாழ்வது பாவம், வாழ்வது பாவம்.
பல்லாக்கு வாங்க போனேன் ஊர்வல போக நான் பாதியிலே திரும்பி வந்தேனே தனிமரமாக, தனிமரமாக, தனிமரமாக.
ஏய் கால் நீட்டுறா.
பாருமா பாருமா, இளவரசி நிலைமை பாருமா,
இளவரசு
என்னடா அது இருக்கிற பெருசு பெருசா ஊற்றி ஊற்றி வச்சுன்னு
அவர் நிலைமை பாருமா, பாவமா.
இளவரசு,
வந்தாரு.
ஏழை பொண்ணு அதோட பரவாயில்ல கல்யாணம் பண்ணிட்டு வந்தாருமா. அந்த பொண்ணு ஏமாத்திட்டுமா, வேற அவங்ககிட்ட போய் வந்துட்டு நோயெல்லாம் மூச்சுன்னு வந்துட்டுக்குதுமா. பாவம் அது தட்டு அழுகிறமா.
ஓ, இது அரைகுறமா துணி முடி.
நீங்க ஃபீல் பண்ணாதீங்க.
அம்மா, அவர் பிள்ளை மனசு கிடையாதுமா.
இருக்கிறாருமா.
ஏ
அம்மா
எங்க பாருங்களேன் இளவரசரே, நீங்க அதை நினைச்சா எப்படி இது? நல்லா சிந்தித்து பாருங்க.
சிந்திச்சு பார்க்க சொன்னேன்.
ஏ மூடுறா சிந்துறான் இப்பதான்.
அவளை நினைத்து நினைத்து என்னுடைய மனது வலிக்கிறது.
மனசு வலிக்க கூடாது. அந்த பொம்பளை போனா இன்னொரு பொம்பளை, அவ ஏழையா இருக்கிறதுனால தான் அவங்ககிட்ட போயிட்டு வந்துருப்பா. அதனாலதான் இந்த மாதிரி நோயெல்லாம் வந்துச்சு அவளுக்கு.
நீ அழாதீங்க,
தெரியாமல் என்னோட மனதை பறி கொடுத்து விட்டேன்.
நீ அழா. அவா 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 ரத்தூரு பாவம்.
இத பாருங்க, மனசு காயமா இருக்குதுன்றீங்க.
ஆமா, இல்ல எப்பவுமே அடிபட்ட மருந்து போடணும்.
மனநோய்க்கு மருந்து இருக்கு.
மனசு அடிபட்ட அதுக்கு ஒரு மருந்துக்குது, மருந்துக்குது, சூப்பரா இருக்கும்.
மனநோய்க்கு மருந்தா?
நீ சாப்பிடணும்னு வச்சுக்கோ, எதுவுமே தெரியாது உனக்கு.
எங்க இருக்குது அந்த மருந்து?
இது அம்மா வச்சுங்கிறாங்க.
அப்படியா?
அப்படியே பாரு, திரும்பி பாரு, அப்ப ஆ ஆ ஆ ஆ ஆ வெயிலா.
ஆடுதேடா.
நீ வயிறை பாக்குறியா? நான் மருந்து பார்க்கிறேன்பா.
அதுதான் நானும் சொன்னேன். பாரு, அப்படியே கை வச்சு பாரு. இல்லை மெந்து மேலே கை வச்சு பாரு. ஆ ஆ ஆ ஆ ஆ கொல கொலன்னு தான் இருக்கும்.
என்ன கொழு கொழுன்னு
அந்த வயசாகி போச்சு.
யாருக்கா உடம்பு வாங்கி நாயே
அந்த இது வாய் எங்களுக்கு போதுங்க வாங்கிட்டு வந்தேன்.
கொடுங்க.
எது நீ
ஆதி.
மனநோய்க்கு மருந்து.
நீ பறிச்சுக்கப்பா. எப்பவுமே மாங்காய் மரத்தில் ஆ ஆ
ஆ
என்ன மருந்து தானே கையில் வச்சு
அது அது பவரு பவரு.
சாக்கடிக்கிற
ஆமா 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 பவர்.
அவர் அவங்களுக்கு வருதா இல்லையா, உனக்கு வருது.
சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
டப்பாக்கு டப்பாக்குன்னா அதுக்கு மருந்தா?
அது வேற, நீ சாப்பிடு. ஆமா சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
எப்படி சாப்பிடுறது இது?
அது கச்சிட்டு உறிஞ்சி சாப்பிடணும்.
எடுத்து
ஆமா, அடிக்குது பாரு, புஷ்ஷுன்னு அடிக்குது பாரு.
அப்ப எடுத்து கொடுங்க.
என்ன எம்முடி வேஸ்ட் பண்றீங்களே?
நல்லா நல்லா நல்லா.
ஆ
தலை தட்டுறேன்.
ஆமா ஆமா.
ஏ கொஞ்சமா தடுடா பொறுப்போக்கு. முன்னாடி வருவாதனே அந்த உச்சில வை, உச்சில உச்சில. ஓ
ஏம்மா மை தடி விட்ட. உங்களுக்கு யாருன்னா வேணுமா?
எவன் வீட்டுல என்ன நடக்கும் மொத்தம் உங்களுக்கு தெரியும் போல இருக்குதுடி.
யாருன்னா வசியம் பண்ணுமா?
அதான்
ஏம்பா யாருன்னா அவசியம் மாதிரி வேணுமா?
இவருக்கு பேச்சு
தடை வேணுமா? வேணா, யாருன்னா லவ் பண்றியா?
நல்லா
பாப்புடா அதான் ஜெயிலாம்.
பாவம் தான் அது.
என் மகாலி கொஞ்சம் கொடுத்துட்டு போ.
போதுமா?
போதும் போதும்.
எதுனா தொட்டுக்கிறியா?
ஆமா, தொட்டுக்கிறதுக்கு
ஒண்ணுமே இல்லையா என்கிட்ட.
எங்க
எதை கொடுக்கறது தொட்டுக்க? ஏங்க அவனை ஏன் கூப்பிடுற?
கோவிந்தசாமி இல்லையா? கொஞ்சம் அவனும்
அவன் இதெல்லாம் சாப்பிட மாட்டான்.
அப்படியா?
அவன் எப்பயுமே ஹாப்பியா இருக்கிறாள்ல, அவனுக்கு நக்கு.
ஓ, என்ன ஒரு மாதிரியா சுத்ரா போல இருக்குதே.
என்ன பண்ண ஊர்கால பேசுறவள அடக்குதுமா. மாமோ
ஆமா, பேரு
என் பேரு என்ன தெரியலையா? மீனா.
தெரியுது, ஆனா பேரு
நாங்க சைடு சாப்பிடுறியா?
மீனா
நல்லா இருக்கா? மலை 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 மலைன்னு வாயில் போட்டுன்னு வச்சா நல்லா கட கட கடன்னு மொள மொளன்னு இருக்கும்.
என்ன சுத்துறா போல இருக்குது.
இதை பத்தி நீ சுத்தலைங்க, பூமி சுத்துது போ.
இன்னும் கொஞ்சம் போடு.
ஆமா, இதை சாப்பிட்டா பூமி சுத்தும் நம்மள ரங்கராட்டம் அடிக்கிற மாரி.
ஓஹோ, நீ கொஞ்சம்
ஆமா, நான் நிறைய சாப்பிட்டுக்கிறேன்பா. நம்மதெல்லாம் எத்தின்னு போட்டாலும் பூமி தான் நான் சுத்தி வரும், அது எனக்கு சுத்தாது. ஆமாங்க.
குடிமகனே பெருங்குடிமகனே
கூடவே இல்லடா.
கொடுத்து எடுக்கட்டுமா?
கொஞ்சம் எனக்கு கொடுத்து எடுக்கட்டுமா? கொஞ்சம் உனக்கு.
குடிமகனே
கொடுத்து எடுக்கட்டுமா?
விட்ட பூவினால் பணிவிட்ட மார்பில் விட்ட பூவினால் படை வைத்து தோற்றுவேன், படைவிட்ட மார்பில் சுற்றுவேன்.
அங்க கூழுக்குறான் பாரு, அவனுக்கு குத்துரு. கூழை வாங்கி சாப்பிட்றான்.
ராஜ்யம்
மோதிரம் வாங்கி கொடுப்பாங்க குடி.
ஆவாசியா.
கடல் என்ன ஆழமா, ஆழமா,
ஐயோ
ஏய் மணிகண்டா.
கருப்பது நியாயமா? எனது கருணையை விடலாம் நீங்களா? ஆயிரம் கண்களில் மறைத்தது நீங்களா? ஆயிரம் கண்களில் மறைத்தது நீங்களா? மானத்தை இதுதானே நாம் மாமரம் மலையிட்டு மாமர காதலில் என சாத்திரம் மலையிட்டு மாமரம் மலையிட்டு மாத்திரம் காதலிப்போம் நாம்.
மன்மதனே, கொஞ்சம் உனக்கு.
இருமா இருமா இருமா.
எங்கடா
ஊமுக்கோட்டா.
ஆயிரம் கண்கள் மறைத்து நின்றாலும்.